ஒன்றிய அரசின் திட்டக்குழு முன்னாள் செயலாளர் NC Saxena, முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் SY Qureshi உள்ளிட்ட 17 பிரபலங்கள் பிரதமர் நரேந்திர Modiக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். அதில் கடந்த 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் இந்து இஸ்லாமியர்கள் இடையிலான உறவுகள் மோசமடைந்துள்ளதாக கூறியுள்ளனர். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை மற்றும் பிரிவினையை ஊக்குவிக்கும் போக்குகள் சில மாநிலங்களில் அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக அரசே எழுந்து நிற்கும் சூழல் இதற்கு முன்பு இருந்ததில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் மத சிறுபான்மையினருக்கு எதிராக குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும், மாட்டிறைச்சி என்ற பெயரில் கும்பல் தாக்குதல்கள், இஸ்லாமிய எதிர்ப்பு உரைகள் மற்றும் அவர்களின் வீடுகள் இடிக்கப்பட்ட சம்பவங்கள் அதிகரித்துள்ளது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பழங்கால மசூதிகள் மற்றும் தர்காக்களின் சொத்துக்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாட்டின் பன்முகத்தன்மையை அழிக்கும் என்றும், வழிபாட்டுத் தலங்களை பாதுகாக்கும் சட்டம் நடைமுறையில் இருந்தபோதிலும் சில நீதிமன்றங்கள் இத்தகைய கோரிக்கைகளை அனுமதிப்பதால் தேவையற்ற பதற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அனைத்து மாநில அரசுகளும் அரசியலமைப்பை நிலைநிறுத்துவதை பிரதமர் உறுதி செய்ய வேண்டும் என்றும், நாட்டின் மதச்சார்பற்ற மற்றும் பன்முக கலாசாரத்தை உறுதிப்படுத்த அனைத்து மதங்களின் மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்றும், வளர்ந்த நாடாக மாறுவதற்கான முயற்சிகளுக்கு வகுப்புவாத வன்முறை பெரிய தடையாக உள்ளதாகவும் பிரதமர் Modiக்கு எழுதியுள்ள கடிதத்தில் 17 பிரபலங்களும் வலியுறுத்தியுள்ளனர். ஒன்றிய அரசின் திட்டக்குழு முன்னாள் செயலாளர் NC Saxena, முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் SY Qureshi உள்ளிட்ட 17 பிரபலங்கள் பிரதமர் நரேந்திர Modiக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். அதில் கடந்த 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் இந்து இஸ்லாமியர்கள் இடையிலான உறவுகள் மோசமடைந்துள்ளதாக கூறியுள்ளனர். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை மற்றும் பிரிவினையை ஊக்குவிக்கும் போக்குகள் சில மாநிலங்களில் அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக அரசே எழுந்து நிற்கும் சூழல் இதற்கு முன்பு இருந்ததில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் மத சிறுபான்மையினருக்கு எதிராக குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும், மாட்டிறைச்சி என்ற பெயரில் கும்பல் தாக்குதல்கள், இஸ்லாமிய எதிர்ப்பு உரைகள் மற்றும் அவர்களின் வீடுகள் இடிக்கப்பட்ட சம்பவங்கள் அதிகரித்துள்ளது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பழங்கால மசூதிகள் மற்றும் தர்காக்களின் சொத்துக்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாட்டின் பன்முகத்தன்மையை அழிக்கும் என்றும், வழிபாட்டுத் தலங்களை பாதுகாக்கும் சட்டம் நடைமுறையில் இருந்தபோதிலும் சில நீதிமன்றங்கள் இத்தகைய கோரிக்கைகளை அனுமதிப்பதால் தேவையற்ற பதற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அனைத்து மாநில அரசுகளும் அரசியலமைப்பை நிலைநிறுத்துவதை பிரதமர் உறுதி செய்ய வேண்டும் என்றும், நாட்டின் மதச்சார்பற்ற மற்றும் பன்முக கலாசாரத்தை உறுதிப்படுத்த அனைத்து மதங்களின் மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்றும், வளர்ந்த நாடாக மாறுவதற்கான முயற்சிகளுக்கு வகுப்புவாத வன்முறை பெரிய தடையாக உள்ளதாகவும் பிரதமர் Modiக்கு எழுதியுள்ள கடிதத்தில் 17 பிரபலங்களும் வலியுறுத்தியுள்ளனர்.